கந்தசஷ்டி கவசமானது இசைக்கப்படுகிறது. காப்பு. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போல் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசதன்னை அமரர் இடத்தீர் அமரர் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டின் பன்மணி சதங்கை.
கீதம் பாட கிங்கினியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார்.
கையில் வேலாயினை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக.
இந்திரன் முதலாய் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக.
வாசவன் மருகா வருக வருக நேச குறமகள் நினைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக.
நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக.
சரஹண பவனா சடுதியில் வருக ரஹண பவ சரரரரரர ரிஹண பவ சரிரிரிரிரிரி.
வினபவ சரஹண வீரா நமோ நப நிபவ சரஹண நிர நிர நிரண.
வசரஹணப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில்.
பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க.
விரைந்தொகை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிர் உயிரும் ஐயும் கிளியும்.
கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும்.
சண்முகம் நீயும் தனியொளியவ்வும் குண்டலியாம் சிவகுகன் திருவருக ஆறு முகம் மணி முடியாரும்.
நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவழச் செவ்வாயும்.
நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு கொண்ட.